ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஒரு விஷயத்தில் தெளிவாக இருக்கிறாரு, கட்சி என்கிட்ட இருக்கணும், கட்சியுடைய பொதுச் செயலாளர் நான் இருக்கணும் கடைசி வரைக்கும். அது ரொம்ப தெளிவாக இருக்கார். அதை நோக்கி தான் போகிறார். ஆட்சியை கூட அப்புறம் முடிச்சுக்கலாம், கட்சி நம்மகிட்ட இருக்கணுமா. இப்போ நேற்று செங்கோட்டையன் என்ன சொல்கிறாரு, குடும்ப கட்சின்னு நம்ம திமுக சொல்கிறோம், இங்கே என்ன நடக்குது, அவருடைய பையனை கொண்டு வந்துட்டார், அவருடைய மச்சானை கொண்டு வந்துட்டார் கட்சிக்குள்ளே, மறைமுகமாக அவங்க தான் கட்சியை ஆப்ரேட் பண்ணுறாங்கன்னு ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டை அதிமுகவினுடைய ஒரு சீனியர் நிர்வாகி ஒருத்தர் சொல்கிறார், குற்றச்சாட்டு வைக்கிறார். செங்கோட்டையன் இதை பற்றி பதிவு பண்ணுறாரு. அப்போ கட்சிக்குள்ளே உட்கட்சி பிரச்சனை, அந்த பக்கம் ஒரு அணியாக இன்னொரு அணி செயல்பட்டு இருக்கு. இத்தனை பிளவுக்கு மத்தியில் தான் நீங்கள் வந்து அதிமுக வந்து தன் ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கணும், எப்படி முடியும்? இதை உணர்ந்த ஆட்கள் என்ன பண்ணுறாங்கன்னா ஒட்டுமொத்தமாக வர்றாங்க. இது எல்லாமே கட்சிக்கு மிகப்பெரிய பலகீனம் தான். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அந்த சமாதானத்தை செய்ய மறுத்துக்கிட்டே இருக்கிறார். அதுக்கு ஏன் மறுக்கிறார் அப்படின்னா, உள்ளே இவங்க வந்தாங்கன்னா தன்னுடைய பதவிக்கு இருக்கு. இப்போ செங்கோட்டையன் அவர் ஏன் எதுக்குறாரு? செங்கோட்டையன் அந்த கொங்கு பகுதியினுடைய சீனியர் நிர்வாகி, அந்த பகுதியினுடைய ஒரு அடையாளமாக இருக்கிறாரு. இப்போ இவரா அவராங்கிற ஒரு போட்டி. அப்போ உள்ளே வந்தாருன்னா நம்ம அந்த அதிகார பகிர்வு வந்து பகிர்வாயிரும். அதிகாரம் அதிகாரம் தன்னிடம் இருக்கிறதா நினைக்கிறாரு, அதிகாரம் பகிர்ந்துரும்.